Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய orukoottuparavaigal, அத்தியாயம் 19. உளுந்தூர்பேட்டை. சத்யாவையும் முரளியையும் அமர வைத்து அவர்களை உறங்க விடாமல் அவர்களோடு கதை பேசி அமர்க்களம் செய்து கொண்டிருந்தனர் அந்த வீட்டு வாண்டுகள். வாண்டுகள்? ஆம், இந்த வீட்டு வாண்டுகளை பற்றி இன்னும் பார்க்கவில்லை அல்லவா? வாருங்கள், சட்டென்று வேகமாக அவர்களை பற்றி தெரிந்து கொண்டு வந்துவிடலாம். ஆதி என்கின்ற ஆதித்யா, டிஎஸ்பி, விழுப்புரம் சிட்டி. அஸ்வி என்கின்ற அஸ்விதா, ஃபேஷன் டிசைனிங்கும் ஜுவல் டிசைனிங்கும் முடித்துவிட்டு கணவரோடும் மாமனாரோடும் நகை தொழிலில் உதவி செய்து கொண்டிருக்கிறாள். சென்னையிலேயே தனியாக ஒரு கிளை ஆரம்பித்திருக்கிறான் நிதிஷ். அந்த கடையில் இருக்கும் நகைகளின் டிசைன்கள் வித்தியாசமானவை. ஒரு டிசைனில் ஒரு நகை மட்டுமே கிடைக்கும். இந்த கடை தனித்துவம் பெற்று இப்பொழுது பிரபலமாகி இருக்கிறது. இது நிதிஷின் யோசனையில் அவன் உழைப்பில் உருவாகிய கடை. இந்த கடையின் நகைகளை டிசைன் செய்யும் பொறுப்பு அஸ்விதாவிடம் இருக்கிறது. தனக்கு கீழ் டிசைனர்களை வைத்து இதனை செய்து வருகிறாள். அன்வி என்கின்ற அன்விதா, நந்து பிரியாவின் மகள். சென்னை அருகே இருக்கும் பிரபல கல்லூரியில் பிஆர்க் நான்காம் ஆண்டு மாணவி. கூடுதல் தகவல், இவள் ஒரு கால்பந்தாட்ட வீராங்கனை. அபி என்கின்ற அபினவ், நந்து பிரியாவின் மகன். சிறு வயதிலிருந்தே தன் பெரியப்பா வேணுவின் செல்லம். எல்லோரும் எதிர்பார்த்தது போல் அவனுடைய விருப்பம் கம்ப்யூட்டராகவே இருக்கிறது. உளுந்தூர்பேட்டை அருகில் இருக்கும் ஒரு பிரபல கல்லூரியிலேயே பிசிஏ 2ஆம் வருடத்தில் படித்து கொண்டு இருக்கிறான். கல்லூரிக்கு சென்று படிப்பதை விட நடைமுறை அறிவை வளர்த்து கொள்ள விரும்புபவன் அவன். கல்லூரி நேரம் போக மற்ற நேரங்களில் வேணுவின் கம்ப்யூட்டர் சென்டரிலேயே பழியாக கிடப்பான். அர்ணவ், நவநீதன் வேதாவின் மகன். +2 படிக்கும் மாணவன். மிகவும் அமைதியானவன். இருக்கும் இடம் தெரியாது. அக்ஷரா, கிரி மித்ராவின் மகள். 10ஆம் வகுப்பு மாணவி. மிகவும் பொறுப்பான பெண். அவளை நம்பி ஒரு வேலையை கொடுத்தால் கொஞ்சமும் பிசகாமல் துல்லியமாக செய்து முடிக்கும் திறமை கொண்டவள். அனு என்கின்ற அனன்யா, நவநீதன் வேதாவின் மகள். தர்ஷு என்கின்ற ஆதர்ஷ், கிரி மித்ராவின் மகன். இருவரும் 7ஆம் வகுப்பு படித்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் இருவரை பற்றியும் சொல்ல வேறு எதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் செய்வதை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஏனெனில் அந்த வீட்டின் அருந்த வாளுகள் அவர்கள் இருவரும் தான். சரியான விளையாட்டு பிள்ளைகள். படிப்பில் சுட்டிகள் தான் என்றாலும் வீட்டின் கடைக்குட்டிகள் என்பதால் எல்லோரிடமும் செல்லம் அதிகம். இவர்கள் எல்லோருக்கும் குணங்கள் வேறு வேறாக இருந்தாலும் இவர்களின் பிடித்தங்களில் பொதுவாக 2 விஷயங்கள் உள்ளன. ஒன்று, அவர்கள் குடும்பம். பிராணவாயு இல்லாமல் கூட அவர்களால் வாழ்ந்துவிட முடியும். அந்த குடும்பத்தை விட்டு வாழச் சொன்னால் அவ்வளவுதான். 2, முரளியும் சத்யாவும். அவர்கள் இருவரும் ஒன்றை சொல்லிவிட்டால் அதனை மறுபேச்சு பேசாமல் கேட்கும் பிள்ளைகள் இவர்கள். இப்பொழுது மீண்டும் கதைக்குள் செல்லலாம்.
ஆதியும் அன்வியும் இன்னும் வீட்டிற்கு வந்து சேரவில்லை. தோசைகளை சுட்டு ஹாட் பாக்ஸில் அடுக்கி வைத்துவிட்டு சமையலறையிலிருந்து வெளியில் வந்தார்கள் அக்கா தங்கைகள் நால்வரும். சரியாக அப்பொழுது அழைப்பு மணி ஒலிக்க ஆதர்ஷ் வேகமாக ஓடிச் சென்று கதவை திறந்தான். அவன் பின்னாலேயே எல்லோரும் ஓடினார்கள். ஆதி உள்ளே நுழைந்ததும் அடுத்த நொடி ஹே என்று கத்திக்கொண்டே ஆளுக்கு ஒரு பக்கமாக அவன் தம்பிகளும் தங்கைகளும் அவன் மேல் ஏறி தொற்றிக் கொண்டார்கள். உற்சாகமாக சிரித்தான் ஆதி. எல்லோரையும் அப்படியே இழுத்து கொண்டு உள்ளே வர அவன் பின்னாலேயே வந்தாள் அன்விதா. அப்போதுதான் எல்லோரும் அவளையும் கவனித்தார்கள். ஹேய் குட்டிமா, நீயுமாடா என்றாள் வேதா சந்தோஷமாக. சித்தி என்று அவளை கத்திக்கொண்டு அப்படியே தூக்கிவிட்டாள். ஏய், அவளை இறக்கி விடுடி ராட்சசி என்று சொல்லிக்கொண்டே வந்தாள் பிரியா. வந்தவள் வேகமாக சென்று வெளியில் எட்டி பார்த்துவிட்டு கோபமாக கதவை தாழிட்டு கொண்டு வந்தாள். அன்பி, இன்னைக்கும் பைக்லியா வந்த? பிரியாவின் கோபமான கேள்விக்கு பதில் சொல்ல பயந்து வேகமாக சத்யாவிடமும் முரளியிடமும் ஓடினாள் அன்விதா. இருவரையும் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து கொஞ்சிவிட்டு தோட்டத்திற்கு சென்றாள். பிறகு எல்லோரும் ஆதியையும் அன்வியையும் கொஞ்சி தீர்த்து விட்டார்கள். எல்லோரோடும் பேசிக்கொண்டு இருந்தாலும் தன் தாயின் கோபமான முகத்தையும் தந்தையின் அழுத்தமான பார்வையையும் கண்டுகொள்ள தவறவில்லை அன்விதா. இதனை நித்யாவும் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். அன்வி, போ, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, வந்து சாப்பிடலாம், டைம் ஆகுது இல்ல, சீக்கிரம் போயிட்டு வா, எல்லாரும் உங்க ரெண்டு பேருக்காகத்தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆதி, நீயும் போ. அவள் கட்டளையில் இருவரும் அமைதியாக அறைக்குள் சென்றார்கள். அன்விதாவின் பின்னாலேயே நந்துவும் பிரியாவும் சென்றார்கள். உள்ளே சென்றதும் பிரியா அவளை அடிக்க ஆரம்பித்தாள். எத்தனை தடவை சொல்றது இந்த மாதிரி பைக்ல வராதன்னு. அவள் அடிகளை பொருட்படுத்தாமல் அவளை கட்டிக்கொண்டு கொஞ்ச ஆரம்பித்தாள். அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. விளையாடாத அன்வி, எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. அதுவும் இந்த மாதிரி வீக்கெண்ட்ல எவ்வளவு டிராஃபிக் இருக்கும். இப்போ நீ இப்படி வர்றது சரியா? ஏதாச்சும் ஆச்சுன்னா உனக்காக வருத்தப்பட போறது நாங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, உனக்கே தெரியும் இந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் அது எப்படி பாதிக்கும்னு. ஏன் சொல்றதை கேட்கவே மாட்டேன்ற? உன்னை சொல்லி தப்பு இல்லடி, நீ கேட்ட உடனே உனக்கு பைக் வாங்கி கொடுத்தா பாரு, அவளை சொல்லணும். அம்மா இப்போ எதுக்கு சித்தியை திட்டுற? இதுவே நான் ஒரு பையனா இருந்தா இப்படிதான் சொல்லுவியா? அப்படியே ஒன்று போட்டேனா என்று மறுபடியும் இரண்டு அடிகளை வைத்தாள் பிரியா. பொண்ணா இருந்தா என்ன, பையனா இருந்தா என்ன, அபி இதை பண்ணாலும் நான் இப்படிதான் கண்டிப்பேன். ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற? கேட்கும் போதே பிரியாவின் குரல் உடைந்து விட்டது. இவ்வளவு நேரம் சுவற்றில் சாய்ந்து கைகளை கட்டிக்கொண்டு இருவரையும் பார்த்து கொண்டிருந்த நந்து பிரியா என்று அழைத்தான். திரும்பி அவனை பார்த்தவள், பாருங்க எப்படியெல்லாம் பேசுறா, நான் இவளோட நல்லதுக்காகத்தானே சொல்றேன். கையை நீட்டி அவளை அமர்த்தி விட்டு, நீ போ, நான் அவகிட்ட பேசிக்கிறேன் என்றான். விழிகளை தாண்டி வந்திருந்த இரண்டு துளி கண்ணீரை அவசரமாக துடைத்து கொண்டு வெளியே சென்று விட்டாள் பிரியா. நந்துவின் முகத்தை பார்க்க தயங்கி அமைதியாக நின்றாள் அன்விதா. சில நிமிடங்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான் நந்து. பிறகு தொண்டையை சிறுமிக் கொண்டு கூறினான், என் பொண்ணோட தைரியம், திறமை இதெல்லாம் பார்த்து எப்பவுமே எனக்கு கர்வம் அதிகம். அது லைஃப் லாங் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன் அன்வி.
அப்பா என்றாள் மெல்லிய குரலில். இந்த தடவை காலேஜ் போகும்போது பைக்கை வீட்லயே விட்டுட்டு போ சொல்லிவிட்டு வேறு எதுவும் பேசாமல் வெளியில் செல்ல போனான். அவசரமாக அவன் கையை பிடித்து தன் பையில் இருந்து அதனை எடுத்து அவன் கையில் திணித்தாள். 10 நாட்கள் முன்பு நடந்த கால்பந்து போட்டியில் அவள் வென்ற டிராஃபி அது. அவனோ அதனை வாங்காமல் கைகளை இறுக மூடிக்கொண்டு வெளியில் சென்றான். அவன் கதவை திறக்கும் முன் பாய்ந்து சென்று அவனை கட்டிக்கொண்டாள் அன்விதா. அப்பா சாரிப்பா, ப்ளீஸ், இனி இப்படி பண்ண மாட்டேன். பைக்கை இங்கேயே விட்டுட்டு போறேன். அவன் கன்னம் பற்றி கொஞ்சினாள். அவளின் சில நிமிட கெஞ்சல்களுக்கு பிறகு மனம் இறங்கினான் நந்து. அவள் வென்று வந்த டிராஃபியை ஆசையோடு தடவி பார்த்துவிட்டு அவளை உச்சி முகர்ந்தான். போ, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போய் பெரியப்பா கிட்ட இதை காட்டு. ம், ஓகேப்பா, சந்தோஷமாக சிரித்தாள். அவள் கன்னம் தட்டி புன்னகைத்து விட்டு வெளியில் வந்து விட்டான் நந்து. சமையல் அறையில் கோபமாக வேலை செய்து கொண்டிருந்த பிரியாவை சமாதானம் செய்தாள் நித்யா. விடுடி, சின்ன பொண்ணு தானே, அவ பிடிவாதத்தை பத்தி உனக்கு தெரியாதா? இந்த தடவை கண்டிச்சு சொல்லி அனுப்பலாம். அக்கா, ஆனாலும் நீங்க ரொம்ப மோசம். அவளுக்கு திட்டு வாங்கி வைக்க ரூமுக்கும் அனுப்பிட்டு இப்போ அவளுக்கு சப்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்றாள் வேதா நித்யாவிடம் கோபமாக. நீ பேசாதடி, எல்லாம் உன்னாலதான். அவ கேட்டான்னு உடனே பைக் வாங்கி கொடுத்தது நீதானே. அவளை செல்லம் கொடுத்து கெடுக்கிறதே நீதான். பிரியாவின் அருகில் வந்து அவள் கையை பிடித்து சமாதானம் செய்ய ஆரம்பித்தாள் வேதா. அக்கா சாரி, இவ இப்படியெல்லாம் பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. எனக்கு சின்ன வயசுல இருந்தே பைக் ஓட்டணும்னு ரொம்ப ஆசை. ஆனா என்னால ஸ்கூட்டி மட்டும்தான் கத்துக்க முடிஞ்சது. அதுதான் அன்பி கத்துக்கிட்டதும் எனக்கு அவ்வளவு சந்தோஷம். அவ கேட்டதும் வாங்கி கொடுத்துட்டேன், சாரி என்றாள் வருத்தமான குரலில். மெல்ல தன்னை சமன்படுத்தி கொண்டவள், சரிவிடு பார்த்துக்கலாம் என்றாள் பிரியா சமாதானமாக. சித்தி, ஆதியின் குரல் கேட்டு இருவரும் திரும்பினார்கள். பயப்படாதீங்க சித்தி, இந்த தடவையும் அவ பைக்ல வர்றா அப்படின்னு தெரிஞ்ச உடனே இதுக்கு என்ன பண்ணணும்னு நான் யோசிச்சிட்டேன். அவ ஆசையையும் கெடுக்காத மாதிரியும் உங்களையும் வருத்தப்பட வைக்காத மாதிரியும் ஒன்று யோசிச்சு வச்சிருக்கேன் என்றான் புன்னகையோடு. ஆதி யோசித்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.